Hello everyone, welcome back to Basha Samayal. நம்ம இன்னைக்கு எந்த தந்தூரி செட்டப்பும் இல்லாமல் தந்தூரி சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு 1 கிலோ சிக்கன் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா அதை அடி அடின்னு அடிக்கலாம். பூரிக்கட்டை இருக்கிற அதை வச்சு அடிச்சுக்கலாம். இது எதுக்காகனா அப்போ தான் சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும், ஜூஸியாக இருக்கும். அதனால தான் நம்ம ரெஸ்டாரண்ட்டில் வாங்குற சிக்கன்லாம் ரொம்ப ஜூஸியாக இருக்குது. இந்த சீக்ரெட்டை மோஸ்ட்லி யாரும் சொல்ல மாட்டாங்க. தந்தூரி சிக்கனுக்கு சிக்கன் நல்லா பெரிய பீஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் 1 கிலோ சிக்கனை 4 பெரிய பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். பவுல் எடுத்துகிட்டு 1 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 ஸ்பூன் உப்பு, 1/2 ஸ்பூன் ஜீரா பவுட்ரு, 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் கஸ்தூரி மேத்தி எடுத்து நல்லா க்ரஷ் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். 3 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம், நல்லா கெட்டியான தயிர். ஒரு பெரிய லெமன் எடுத்து அதோட ஜூஸையும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும், அதையும் நல்லா போட்டு நல்லா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனில் இந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம போட்டு வச்ச கட்டிங்லலாம் உள்ள வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிக்கணும். அப்ளை பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஒரு 2 மணி நேரமாச்சும் ஊறணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு இரும்பு கடாயில் 1/2 ஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு நம்ம மசாலா தடவி வச்ச சிக்கன் எல்லாத்தையும் ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு நல்லா மூடிடலாம். நடுவில் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். 10 நிமிஷம் கழித்து திருப்பி போடலாம். பாருங்கள், நம்ம 1/2 ஸ்பூன் மட்டும் தான் பட்டர் சேர்த்தோம். சிக்கன்லேருந்து நிறையா தண்ணி வரும். மூடி அது மேலே ஒரு வெயிட் போட்டுடலாம். அப்போ தான் சிக்கன் நல்லா ஜூஸியாக வேகும். இப்போ 20 நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா அதில் எந்த தண்ணியுமே இருக்காது. எல்லாத்தையும் சிக்கன் அப்சர்வ் பண்ணியிருக்கோம். மூடி போடாமல் 5 மினிட்ஸ் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ சார்கோல் எடுத்துகிட்டு அதை நெருப்பில் காமிச்சு அதில் கொஞ்சோண்டு பட்டர் போட்டு மூடி வச்சுட்டா சூப்பரான தந்தூரி சிக்கன் ரெடி. யாருமே சொன்னால் நம்ப மாட்டாங்க, நம்ம வீட்டில் தான் செஞ்சோன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.